ம் இருக்கட்டும்.
ஏன்னா பொழுதுனைக்கும் உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். நாங்களாம் என்ன காடு வச்சுக்கிறோம்னா பைத்தியக்காரன் நினச்சிட்டு நீங்கள் எதையுமே கொடுக்க மாட்டீங்கன்னா நாலு நாள் வா, மூணு நாள் வாண்ணா. அண்ணா நான் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்த காசே முடிஞ்சு போச்சுண்ணா. இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுக்கிறேன்.
நீ ரெண்டு சேர் ரெண்டு சேர் அடிச்சு போ, எனக்கு தேவையில்லை. போமா.
அதான் வீட்டுக்கு வந்தால் வீட்டில் இருக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா, நான் வேலைக்கு தோணும்ல.
வீட்டுக்கு வந்தால் உங்கள் வீட்டுக்கார மேலே கேட்டால் வேலைக்கு தான் உங்கள் காட்டுக்கு தான் வந்துட்டு கேட்குது.
ஆமா,
ஒரு எத்தனை மணி நேரம் விடிகால் நாலு மணிக்கு வந்து பார்த்தேன்.
சரி, நான் நாலரை மணிக்கு கிளம்பி விட்டேன். நீ அஞ்சரை மணிக்கு வந்துருக்க.
அண்ணா அதெல்லாம் வேண்டாம், காட்டில் வேலை செய்கிறாங்க பசங்க, அவங்களுக்கு நான் சம்பளம் தர முடியல. கண்டிப்பாக சம்பளத்தை கொடுத்துட்டு நான் வேணா காட்டுக்குள்ள வேலைக்கு வேணாம், இதில் ஏதாவது முடிஞ்சு. அக்கா நீ கேளுக்கா, ஒரு பொது மனுஷனாக இருக்கிறீங்களா கேளுங்க.
தம்பி இங்க பாரு, சண்டை வேண்டாம். நீனு காட்டுக்கு வேலைக்கு வந்தா வா, இல்லைன்னா பணத்தை திருப்பி கொடுத்துரு.
ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணு.
நாலு நாள் எப்படி வெயிட் பண்ணுவேன்? இந்த பயிர் காயாத நான் அடுத்தவங்களுக்கு சம்பளம் இல்லை, பசங்களாம் என்ன பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்க வேலை செஞ்சுக்கிறாங்க.
இங்கே உங்களை ப பயிர் நீ பிடுங்குனியா? கடை கிடையாது தண்ணி.
இல்லை கட்டுனா நான் ஆளை வச்சு தானே வேலை பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த வேலை உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்?
நான் நீ இங்கே இந்த ஆள் ஆள் வச்சு பண்ணிட்டு ஆள் வச்சு பண்ணிட்டு எதையும் பண்ணிட்டு போதுமா?
வாங்கும் போது அதை இனிக்குது இல்லை, கொடுக்கும் போது எல்லாத்துக்கும் கசக்குது. ஆ ஆ
எனக்கு நான் நாலு நாள் டைம் கொடு, பணம் தரேன்.
அண்ணா நாலு நாளாக முடியாது. இங்கே பாரு விவசாயி பார்த்தீங்கன்னா நானே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நூற்றுக்கு பத்து ரூபாய்க்கு வட்டிக்கு வாங்கி கொடுத்துக்கிறேன்னா நீங்க பணம் பணம் வீட்டுக்கே வரைய டெய்லி
நீ என்ன மாதிரி வாங்கி கொடுத்த? ஆமா, எனக்கு தான்
ஆமாம்.
வேலையா நடக்கலைங்க.
பணம்.
ம்.
அண்ணா இந்த மாதிரி வேலையா நடக்கல, வீட்டுக்கு தான் வரீங்க, பணத்துக்கு வரீங்க, வேலைக்கு யாரும் வரதில்ல.
என் பொண்டாடி என் பொண்டாடி குழு கட்டணும்னு சொல்லி கேட்குறான், வாங்கிட்டு
சரி
குழு கட்ட வேணும்னா
வந்தேன்.
ஏ குழு கட்ட வேணும்னா நானும் இழுத்து வாங்கி எழுதியிருக்கேன் அன்னைக்கு.
ஆ வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க வேணுமில்ல?
நீ இழிச்சு வாங்கினா ஒரு நாலு நாலு நாள் டைம் கொடு.
இல்லைன்னா வந்தா வேலைக்கு வர வேணும்.
நான் நாலு நாள் ஒரு நாள் இல்லை
ஆ ஆ
டைம் எல்லாம் கிடையாது. ஏன் வேணும்
பணம் கேளுங்களா அவரு எப்படியான பசங்க, அவன் திருந்தாத பசங்களா?
கிளம்புற. ஏ, நான் நாலு நாள் டைம்.
நாலு நாள் முடியாதுண்ணா.
நீ இருந்தா நீ ஓடி வா.
என்னடா நீ என்னடா நீ பார்க்கலாம் பார்க்கலாம் வேணாம்.
ஆ.
நீ ஆட்டு சொல்லணும்.
அடிக்கிறது ஒரு பணத்தை வாங்கி அடிக்கிற அளவுக்கு ஆகிட்டியா?
என்ன பார்க்கலாமா?
ஆ.
பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ சரி விடு. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
என்னது அட்வான்ஸ் வாங்கிட்டு அடிக்கிறியா?
என்ன அட்வான்ஸ் ஆமா, என்ன
ஏக்கா கேளுங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டு அடிக்கிறதுக்கு வர அப்படியே
சரி தம்பி, கொடுத்துட்டு வாங்க, பேசாதீங்க, சண்டை போடாதீங்க, பேசாதீங்க, பேசாதீங்க, கொடுத்துட்டு வாங்க,
நாலு நாள் டைம் கொடு.
காட்டுக்கார பணத்தையும் கொடுத்துட்டு அடி வாங்கிட்டு போகணுமா?
பேசாதீங்க.
ஆமா, என்ன விடு.
உன்னை பாரு, உன்னை பாரு, ரெண்டுல ஒண்ணு ஆக்காத விடுறதில்ல.
என்ன புடுங்க புடுங்க பார்க்கலாம்.
புடுங்கி காமிக்கிறேன் பாரு, நானும் பாக்குறேன்.
பார்க்கலடா. நீ யாரா நீ?
இங்க பாருங்க, இதெல்லாம் எனக்கு செல்லாத வேணாம். எத்தனை வார்த்தை பார்த்துட்டு தெரியுமா நானு?
நீ காட்டுக்காரன் புடுங்க மயனாச்சு
சரி சரி,
நானும்
பார்க்கலாம் விடு.
ஏங்க ஏங்க அமைதியா போங்க.
கொஞ்சம் பொறுமையா. ஆ
எதுக்கு இப்படி சண்டை கட்டிட்டு
இங்க
என்ன மாதிரி
இருக்கீங்க?
பாருங்க, இப்ப
ஆ
எதுக்கு இப்போ சண்டை கட்டிட்டு இருக்காங்க?
பாருங்க, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
ஆ
வேலைக்கு வரேன்னு கேட்டா அப்படி நீங்க ஒரு பொது மனுஷனா கேளுங்க.
ஆமா.
வேலைக்கு வரேன்னு சொன்ன அப்படி சரி வானா அப்படின்னு ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேளுங்க. கொடுத்தனா இல்லையா கேளுங்க.
நான் வாங்கினேன் வாங்கினேன் வேலையை நாலு நாள் டைம் பணம் கொடுக்குறேன்.
அப்புறம் வேலைக்கு வர்றது அது எப்படிங்க? வாங்கிட்டு அவரே வட்டிக்கு வாங்கி தானே தந்துருக்கானே.
பணத்துக்கு ஈஸி போடா போடா நீ.
ஏங்க நூத்துக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துக்கிறேங்க.
ஆ
நீ பத்து ரூபா வாங்க பாஞ்சு ரூபா வாங்க.
இந்த பாரு, கை நீட்டி பேசாத, நானே கை இருக்குது நீட்டி பேசுறா.
நான் பேசுறேன் பேசுறேன் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏங்க நம்ம விவசாயத்துக்கு வந்தோன்னா அப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க.
சும்மா பணத்தை வாங்கிட்டு கையை நீட்டி பேசுறது அதுதான்.
இந்த மயரெல்லாம் வேணாம்
இந்த பாருங்க, இந்த வேலை நம்மகிட்ட நடக்காது.
சுதாகரே இந்த பக்கம் நவரு.
மணி.
இந்த பாருங்க,
இந்த பக்கம். ஆ.
சரி விடுங்க, சண்டை போட்டுட்டு
ஒரு இல்லை இல்லை, வேலை செய்யற இடத்துக்கு நீ கிளம்பு.
அக்கா கேளுக்கா, ஏங்க இது சொல்றது கரெக்டா இல்லைங்களா? நம்ம நான் என் மேல தப்புங்களா?
சரி விடுங்க, விடுங்க, கொடுக்குறேன்ட்டு அப்படி விடுங்க.
வேணாம், நீ கிளம்பு கிளம்பு.
கொடுக்குற அப்படியே
இந்த பாருங்க, பணம் இல்லாத நான் வர மாட்டேங்க.
ஒரு
நீ வேலை செய்யக்கூடாதுங்க இந்த காட்டுல.
ஆமா, எங்களுக்கு நீ காசு வந்தே ஆகணும்.
சரி பாருங்கண்ணா பாருங்கண்ணா
என்ன
என்ன பாக்குறீங்க?
என்ன பாருங்க,
பாக்குற?
இல்ல என்ன பாக்குறீங்க?
வாங்க போங்க பாருங்க.
ஏய்
நாலு நாள் டைம்.
இந்த பாருங்க, பணம் வரணும் எனக்கு.
சம்பளம் கொடுக்காம எப்படி
பார்க்கலாம். நீ அடிக்கிற பெரிய ஆளாயிட்டியா?
என்ன நீ ரேடியோ வச்சுக்கிட்டே பெரிய புடுங்கியா?
நீ இல்ல இல்ல பெரிய ஆளாயிட்டியா நீ?
ஆமா,
என்னோட பணத்தையும் வாங்கிட்டு
இல்லை நீ
தம்பி தம்பி சண்டை போடாதீங்க. தம்பி சண்டை போடாதீங்க.
பணத்தையும் வாங்கிட்டு
சண்டை போடாதுங்க, சண்டை போடாதுங்க. இதுக்குங்க சண்டை கட்டிட்டு
நான் தர முடியாது.
இங்க பாரு, பணம் வரணும்.
இங்க இங்க பாரு.
இங்க பாரு, வாடா போனா பேசக்கூடாது.
ஆமா,
பணம் என்றது.
பணம் முடிஞ்சு அதுக்கு உனக்கு ஊமை சொல்றியா?
இங்க பாருங்க, எனக்கு பணம் வர வேணும்.
ஆ ஆ
நீ வார்த்தையெல்லாம் பேசாத.
நான் தர முடியாது.
பணம் கொண்டா, நீ பணத்தை கொடுண்ணா.
நான் நாலு நாள் ஆகும், நான் தர முடியாது.
நாலு யாரை வேணா கூட்டு வேணா.
நீ எங்கேயும் கூட்டு போ, பேசு பேசு.
அக்கா நீ கேளுக்கா. ஏன்
கேட்டா தம்பி நாலு நாள் ஆகுது.
நாலு நாள் ஆச்சு எப்படி அந்த பசங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது?
நாலு நாள் அக்கா, நாலு வருஷம் தர முடியாது.
சம்பளம் கொடுத்தாச்சு.
அக்கா எனக்கு காசு இல்லை, எனக்கு காசு இல்லை.
பணத்தை கொடுத்தாதான் சம்பளம் வாங்க. இல்ல வீட்டுல வந்து நான் படுத்துக்கணும்.
சரி படம் படுத்துக்க வா வா போலாம். வேறு இன்னைக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வியாழன்.
நான் தான் என்னவே ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி எல்லாம் எனக்கு தெரியும்.
வியாழன் வெள்ளி.
நீங்க தான் படிச்சிருக்கிறீங்களா?
சரி என்ன பண்ணலாம் சொல்லு.
பணம் வேணும்னா போக முடியாது.
ஏய், அப்படி அப்படி அப்படியா சோறு குடலாமா சாப்பிடு.
பணம் வேணும்.
சரி வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, வீட்டில் வந்து படுத்துக்கோ வா.
பணம் பார்த்து கொடுத்துருங்க, பணம் பார்த்து கொடுத்துருங்க.
வீட்டுல வந்து படுத்துக்கிட்டா,
ஆமாம்,
வீட்டுல வந்து
வீட்டுல வீட்டுல வந்து படுத்துக்கிட்டா நான் நாய் காவலுக்கு வந்துருக்குதா?
ஏங்க அப்படி எப்படிங்க? ஆமா,
நீ நாய்க்கு அவ்வளோ கிடையாது. பணம் கொடு,
நீ சொல்றது பார்த்தா வீட்டுல வந்து வெளியே சாக்கு போடுவேன். நாயாட்டம் படுத்துக்காம போயாட்டுக்குது. பணத்தை வாங்கிட்டு உங்க வீட்டுல வந்து வந்து வாட்ச்மேனா நானு.
பணம் கொடுக்குது, நீ வீட்டில் வந்து படுத்துக்கோ.
இங்க அண்ணா
இதெல்லாம் பேச்சு இல்லைங்க. நீங்க பணத்தை கொடுத்துருங்க, பணத்தை கொடுத்துருங்க.
பணத்தை கொடுங்க ஃபர்ஸ்ட்.
சரி கொடுத்துரு தம்பி, கொடுத்துரு.
எனக்கு காசு இல்லை அக்கா, அக்கா எனக்கு காசு இல்லைக்கா.
இத்தனை பேர் அசிங்கமா பாக்குறாங்க.
காசு இல்லைன்னா ஒரு நாலு நாள் கழிச்சே கொடுத்துரு. அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்து திருப்பி கொடுத்துரு.
அது நான் நாலு வருஷம் தரேன்னு சொல்லல,
ஆ சரி திருப்பி கொடுத்துரு.
இங்க பாருங்க.
சரி, நாலு நாள்
இல்ல நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? அதை சொல்லுங்க.
நீங்க ஏத்துக்கிறீங்களா?
யார் ஏத்துக்கிறீங்க?
நாலு நாள் கம்முனு இருங்க.
ஆ ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
அது நீ அங்கே எடுக்க.
இங்க ஒண்ணும் இல்லையே
அது எங்களுக்கு தெரியும், நீங்க
எனக்கு காசு இல்லை.
அண்ணா. உங்கள்கிட்ட பாஞ்சாயிரம் கொடுத்தேன், இப்ப டவுசரே என்னால போட முடியல, அந்த அளவுக்கு போயிடுச்சு.
அண்ணா, நீங்க உங்களுக்கு காசு இல்லையோ எது இல்லையோ எங்களுக்கு தெரியாது.
நீ தௌசண்ட் போடுவியா, ஜட்டி போடுவியோ
அண்ணா, எங்க காசு எங்க வீட்டுல தேவை, எங்க காசு வாங்கி கொடுங்க.
பாரு, காசு வேணும் பசங்க கேட்கறாங்க.
அதெல்லாம் இங்காரு மணி,
நாலு நாள் பத்தி நாலு நாள் சம்பளம் எங்களுக்கு போகும்.
அண்ணா இங்க பாருண்ணா, எனக்கு காசு வேணும்.
சரி அதிகமாக பேசினா காட்டுக்காரர்கள் பார்த்து சண்டைக்கு வந்துடுவாங்க.
இங்காரு மணி, மணி நான் கிளம்புறேன், நான் கிளம்ப மணி, நான் கிளம்புறேன். இங்காரு நான் நாலு வருஷம் பணம் தர முடியும். கரெக்டா?
சரி உன்ன உன்ன
ஏய், எங்கடா போறடா?
நான் வீட்டுக்கு போகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன்.
பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம். உன்ன நீ பாருண்ணா, காசு கொடுக்காத போனா பார்த்துக்கலாம்.
ம் பார்த்து சரி பா, வாங்க வாங்க.
வாங்க போலாம், வாங்க.